ச்சே, நினைச்சு கூட பார்க்கலப்பா. உலகத்துல எப்படியாப்பட்ட ஆட்கள்லாம் இருக்காவோ. நம்மள மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா கூட உலகம் நல்லா இருக்கும். நம்மள மாதிரி உலகத்துல நாலு பேர் கூடவா இருக்க மாட்டாவோ? நான் ஒருத்தி இங்க இருக்கேன், இன்னும் மூணு பேரு எங்க இருக்காவளோ? இந்த சாலினியா சாணியா இன்னைக்கு என் கையில கிடைச்சா அவளை இன்னைக்கு சட்னி ஆக்காம விட மாட்டோம்ல. எவ்வளவு திமிரு இருந்தா என் புருஷன் கூட டூயட் பாடுவா. வாரம் டி, இப்ப நேரா அங்கதான் வர போறேன். டூயட் ஆட்டி பாடுதா டூயட். கை காலை முறிச்சு உன் கையிலே தந்துருதேன் பாரு. அப்புறம் பல்லெல்லாம் உறுத்து உன் கையில தந்துருதேன் பாருடி. எங்க அம்மா வீட்டுக்கு வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கலாம்னு வந்தேன். நான் சந்தோஷமா இருக்கிறது இந்த உலகத்துக்கு கூட பிடிக்கலையா? என் நிலைமை இன்னைக்கு இப்படி ஆயிட்டேன். அடியே சாலினி, இருட்டி பெண்ணானே பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? நான் கொஞ்சம் ரகடான ஆளுன்னு உன்கிட்ட வந்து காட்டுவேன் பாருடி. என் புருஷனும்ல அவ கூட சேர்ந்து டூயட் பாடி ஆடிட்டு கிடந்தாரு. ஐயோ ஐயோ, என் நிலைமை என்ன யாருகிட்ட போய் சொல்லுவேன்? டெம்போ வர சொல்லுமான்னு சொல்லிக்கிட்டு இப்ப என் மருமக ரூம்ல வந்து உட்கார்ந்திருக்கா. பேசாம என் சோக கதைய எங்க அம்மா கிட்ட சொல்லிடலாமா? வேண்டாம், வயசான காலத்துல எங்க அம்மாவுக்கு எந்த கஷ்டமான விஷயத்தையும் சொல்லக்கூடாது. அப்புறம் ஹார்ட் வெடிச்சு எங்க அம்மா பட்டுன்னு போயிருவா. நல்ல கலகலான்னு இருந்தாளா என் மாவா? இப்ப என்ன மூஞ்செல்லாம் தொங்கி போய் கிடக்கு? மக்கா மேனகா, ஏன் மக்கா இவ்வளவு சோகமா இருக்கா? எம்மா, நானும் பெண் தானே, எனக்கும் அச்சம் மடம் நாணம் அப்புறம் என்ன சொல்லுவாவோ பயிர்ப்பு அதெல்லாம் இருக்கதனமா செய்யும். என்னாச்சு அம்மா அவளுக்கு? அவளுக்கு சம்பந்தமே இல்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. ஏடி, டெம்போ வர சொல்லுன்னு சொன்னேலடி, இங்க வந்து என்னத்துக்கு உட்கார்ந்திருக்கா? என்னம்மா நீ புரியாத மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க? உண்மையிலேயே நீ டெம்போ வர சொல்லிட்டு இங்க உன் மைனிகாரி ரூம்ல வந்து என்னத்துக்கு உட்கார்ந்திருக்கான்னு எனக்கு ஒண்ணுமே புரியலடி. என்னம்மா நீ இது கூட புரியாத மாதிரி இருக்க? அத புரியலன்னு சொல்லுதம்ல, சும்மா திரும்ப திரும்ப புரியலையா புரியலையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. எம்மா, நான் என் வீட்டுக்கு போலான்னு முடிவு எடுத்திருக்கேன் பாத்துக்க. என்னக்கா இப்படி திடுதிப்புன்னு முடிவு எடுத்திருக்க? பின்ன இப்ப நான் வீட்டுக்கு போனாதான் சரியா இருக்கும். இல்லன்னா அந்த தொப்பிக்காரனும் ஷாலினியும் ஆட்டம் போட்டுட்டுலாம் இருப்பாவோ. ஏம்மா, அது வந்து நான் அங்க வந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு பத்தியா, அதான் சரி எங்க வீட்டுக்கு போலாமேன்னு முடிவு எடுத்தேன் பாத்துக்க. என் மருமக கூட சண்டையை போட்டு அவளை வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டோம்ல, அதத்தானே சொல்லுதா இவா. எப்படியோ என் நடிப்ப என் மவ நம்பிட்டா, எனக்கு அதுவே போதும். வீட்டுக்கு கிளம்புதேன்னு சொல்லிட்டாள்ல. ஏ அப்பா, என்ன மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. நாமளும் நல்லாதான் திட்டம் போடுதோம். அதாம்மா, நான் இப்போ எங்க வீட்டுக்கு கிளம்புதம்ல, எங்க அம்மா வீட்டுல இருந்து போகும்போது வெறும் கையே வீசிட்டு போக கூடாதுலாமா? அப்படி போனா உனக்கெல்லாம் சங்கடமா இருக்கும். அதுக்கு அதுக்குதாம்மா எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸா மைனி பீரோல நிறைய இருக்கு பத்துக்க, அதெல்லாம் எடுத்துட்டு போலாம்னு தாம்மா அங்க நிக்கேன். இடி, உன் மைனிகாரி பீரோல இருந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு போறியே, அவ உன்னை ஏன் செலக்ட் செய்வா?
எப்படிமா ஏசுவாவோ? அதான் மைனிகாரி வீட்டை விட்டு வெளியே துரத்தியாச்சுல. இனி இந்த பீரோல இருக்கப்பட்ட எல்லா ட்ரெஸ்ஸுமே எனக்கு தான். போன தடவை எங்க வீட்டு பால் காய்ச்சிக்குன்னு ஒரு Dress இதுல இருந்து எடுத்துட்டு போனேன். இப்ப ஒரு அஞ்சாறு Dress மட்டும் எடுத்துட்டு போறேன். இனி அடுத்த வாரமா இல்லனா அதுக்கு அடுத்த வாரமா வருவோம்ல, அப்ப ஒரு ரெண்டு மூணு சேலை எடுத்துட்டு போறேன். என்னம்மா? அடி பாவி, அண்ணன் எப்ப போவான், தின்ன எப்ப காலியாகும்னு பாத்துக்கிட்டு இருந்திருக்கா. சொல்லுமா, போன தடவை பால் காய்ச்சிக்கு ஒரு Dress உடுத்திருந்தோம்ல, அது மைனிக்குள்ளது தானே, ரொம்ப அழகா இருந்துச்சுலாமா எனக்கு? ஆமா ஆமா, ரொம்ப ஓவியமா தான் இருந்துச்சு. அதான் இப்ப கூட ரெண்டு மூணு Dress எடுத்துட்டு போலாம்னு இருக்கம்மா. ஒரு நிமிஷம் இருந்துக்க. அடி பாவி, என் மருமவ எப்ப போவா, அவக்குள்ள துணிமணி எல்லாம் எப்ப எடுத்து உடுத்தலாம்னு எல்லாம் இருந்திருக்கா. திமிரு பிடிச்சவ, செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து பிள்ளைய வளர்த்தது தப்பா போச்சே. இன்னைக்கு எப்படியாப்பட்ட புத்தியோட இருக்கா. இவளையெல்லாம் என்னெல்லாம் சொல்லி திருத்த, இவெல்லாம் ஒரு நாள் திருந்த மாட்டா. இப்போதைக்கு நாம நினைச்ச மாதிரி அவ வீட்டுக்கு கிளம்பிட்டு அதுக்கப்புறம் விஷயத்தை பாத்துக்கிடலாம். ஏம்மா, இந்த சுடிதார் நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்கு. அதானே பார்த்தேன். ஏம்மா, இந்த Dress நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்கு. ஏன் செலக்ஷன் எல்லாம் சூப்பரா தான் இருக்கு. ஏம்மா, இந்த Dress சூப்பரா இருக்கா? ஏடி, எல்லாமே நல்லா தான் இருக்கு. ஆ சூப்பர்மா. மைனி வாங்கி வச்சிருக்க Dress எல்லாத்தையும் ஒவ்வொன்னையும் போட்டு பார்த்தாலே ரொம்ப அழகா இருக்குமா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பத்துக்க. எடி கொஞ்சம் இரு, நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்லுவேன். என்னம்மா, எனக்கு நீ ஐடியா சொல்லி தர போறியா? ஆமாட்டி, இப்படி ஒவ்வொரு Dress-ஆ போட்டு பார்த்து நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே. பேசாம பீரோவோட தூக்கிட்டு போயிட்டு உங்க வீட்டுக்கு. என்னம்மா சொல்லுத? பீரோவோட எங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போறதா? ஆமாடி, ஒவ்வொரு நேரமா நடையா நடந்தா நீ ரெண்டு மூணு Dress-ஆ எடுத்து எடுத்துட்டு போவ. பேசாம பீரோவோட தூக்கிட்டு போயிட்டே வச்சுக்க, வீட்ல சும்மா இருக்கப்பட்ட நேரமெல்லாம் ஒவ்வொரு துணியா போட்டு பார்த்து கண்ணாடியில அழகு பார்த்துட்டே இருக்கலாம்ல. எம்மா, இப்பதாம்மா நீ எனக்கு சூப்பரான ஐடியாவை கொடுத்திருக்க. அந்த சீமாட்டி என் மருமக உன் மைனிகாரி இனிமேல் எங்க இந்த வீட்டுக்கு வர போற? பேசாம பீரோவோட தூக்கிட்டு போட்டி. ஐயோ, எங்க அம்மா இப்படி பேசுறதை கேட்டு என் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு நேரமா அந்த சாலினியால மனசு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப எங்க அம்மா பேச்சு கேட்டதுக்கு அப்புறம் தான் என் மனசுக்குள்ள ஒரு புது தெம்பே வந்திருக்கு. மாமியார் மருமகளும் எப்பவும் இப்படியே தான் இருக்கணும். அப்பதான் எனக்கும் மனசுக்கு குளு குளுன்னு சந்தோஷமா இருக்கும். சரி, எது எப்படியோ நம்ம வந்த வேலை கண கச்சிதமா சந்தோஷமா முடிஞ்சு போச்சு. இனி எங்க அம்மா சொன்ன மாதிரி எங்க மைனி பீரவ எங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட வேண்டியதா. எம்மா, நான் மனசுல நினைச்சத நீ கரெக்டா சொல்லிட்டம்மா. என்ன பத்தி சொல்லுத? மைனி பீரவ தூக்கிட்டு போனோன்னு தான் நானே டெம்போவை வர சொன்னேன். இப்ப உன் வாயால நீயே சொல்லிட்ட பத்தியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஆமா, அவ இனி இந்த நடைக்கு வரவா போறா? நீ பேசாம அந்த பீரோவை தூக்கிட்டு போட்டி, அதுல பாதி துணிமணி எல்லாம் உங்க அண்ணன் வாங்கி கொடுத்தது தானே, நீ எல்லாம் சந்தோஷமா எடுத்து கொடுத்து. ஆ சரிம்மா, உன் பேச்ச நான் கேட்காம இருப்பேனா? ஆ சரிம்மாக்கா, வாசல்ல எப்படி உன் டெம்போ வந்திருக்கும், சீக்கிரமா பீரோ தூக்கி வச்சுட்டு கிளம்பு என்ன. ஆ சரிம்மா. அப்பாடா, எங்க அம்மாவும் என் மைனிகாரி இனி பேச மாட்டாவோ. என் மைனிகாரி எங்க வீட்டு பக்கமே வர மாட்டாவோ. இப்பதான் நிம்மதியா இருக்கு. இனி நம்ம வீட்டுக்கு சந்தோஷமா கிளம்பலாம்.
மைனிகாரி பீரோவோட. ஏம்மா போயிட்டு வரேன் என்ன? ஆ சரி மக்கா, பாத்து போயிட்டு வா என்ன? ஆ சரிம்மா, ஒத்தையில இருக்கமேன்னு நினைக்காதம்மா, அடுத்த வாரமே நான் திரும்பி வந்துருவேன் என்ன? அடுத்த வாரம் திரும்பி வர போறாளா, முதல்ல இப்போதைக்கு கிளம்புடி. ஆ சரி மக்கா, பாத்து போயிட்டு வா. ஏம்மா மைனி வச்சிருந்த மீன் குழம்புல கொஞ்சம் போல எடுத்து உனக்காக ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன். மீதி குழம்ப நான் சட்டியோட எடுத்துட்டு போறேன் என்ன? அடி பாதவதி, குழம்பு சட்டியோட எடுத்துட்டு போறாளா? போட்டு போட்டு. ஆ சரி மக்கா, மீன் குழம்பு தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நான் எனக்கு தேவைன்னா வேற குழம்பு ஏதாவது வச்சு சாப்பிட்டுக்கிடுதேன். ஆ சரிம்மா, போயிட்டு வரேன். Tata bye bye. ஆ சரி மக்கா, போயிட்டு வா. சப்பாடா கிளம்பிட்டாளா? எப்ப பாப்பா, என் மருமவ இவளை கிளப்பதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்னு எனக்கு இப்பதான் புரியுது. என் மருமவ அந்த பீரோலாம் பழசாயிட்டுதே, லேசா பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கேன், இத்து போய் இருக்கு, துணிமணி கூட எல்லாமே பழசாயிட்டு எல்லாத்தையும் ஆக்கர்ல தான் போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்ப பார்த்தா என் மவளையே தூக்கிட்டு போயிட்டா. எப்படியோ பழைய பொருள் போச்சு, இடமும் காலியாச்சு, இனி புது பீரோவும் புது துணிமணி எல்லாம் வாங்கி வைப்பாள்ல. ஆனா என் மவ எப்படி எல்லாம் யோசிக்கான்னு இப்பதாம்மா நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரியான தில்லாலங்கடியா தான் இருக்கா. சரி, மவளை வீட்டுல இருந்து கிளப்பியாச்சு, மருமகளுக்கு போன் பண்ணி பேசுவோம். மகனும் மருமகளும் ஊட்டியில இருக்காவளோ இல்ல கொடைக்கானல்ல இருக்காவளோ. ஹலோ மருமகளே.
எதே
மருமகளே, நீங்க இப்போ ஊட்டியில இருக்கீங்களா இல்ல கொடைக்கானல்ல இருக்கீங்களா?
எதே இங்க பக்கத்துல வந்து இருக்கே.
என்ன மருமகளை சொல்லுதா, பக்கத்துலயா?
ஆமாதே, இங்க பக்கத்துல தான் இருக்கே, கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க.
மருமகளே நீயா?
ஆமாதே, நான் தான். உங்களை விட்டு நான் எங்க போவேன்?
என்ன மருமகளே இப்படி சொல்லுதா? உங்க ரெண்டு பேரையும் ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வாங்கன்னு தானே அனுப்புனேன்.
எத்தே, நீங்க இல்லாம நாங்க எங்கதே போக? உங்களை இப்படி ஒத்தையில வீட்டுல விட்டுக்கிட்டு எங்களுக்கு ஊர் சுத்த போறதுக்கு மனசு வருமாத்தே? நாங்க எங்கேயுமே போகலதே. உங்க மகன் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. நான் மரகதக்கா வீட்டுல உட்காந்து இவ்வளவு நேரம் பாடு பேசிட்டு வரேன்.
மருமகளே, என் மகா அவ வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா.
பார்த்தந்தே, வண்டியில போனதை பார்த்தேன். என் பீரோவையும் சேர்த்து ஆக்கர்ல போட்டிருக்கே போலுக்க.
ஆமா மருமகளே, நீ தானே என்கிட்ட சொல்லி வச்சிருந்தா பழைய பீரோ எல்லா துணிமணியும் பழசு, எல்லாத்தையும் தூரம் தான் போடணும்னு. அதான் என் அம்மாவை கிட்ட வண்டியில சேர்த்து அனுப்பி விட்டுட்டேன்.
ரொம்ப thanks தே.
எதுக்கு மருமகளே எனக்கு நன்றி எல்லாம் சொல்லுத? அதெல்லாம் என்னோட கடமை. வா வீட்டுக்குள்ள போவோம், போய் உட்கார்ந்து நல்லா சாப்பிட்டுட்டு டிவியை பாப்போம்.
ஆ சரிங்க தே, வாங்க போவோம். சுட சுட டீயும் பஜ்ஜியும் போட்டு சாப்பிடலாம்.
ரமேஷ், இன்னைக்கு ஆபீஸ்ல நேரமே போகாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை பேச்சு துணைக்கு நீயாவது இருக்கியே.
ஷாலு, நானும் அப்படிதான் நினைச்சேன்.
சரி, நம்ம காலேஜ் படிக்கிறப்ப நீ ஒரு பாட்டு பாடிக்கிட்டே இருப்பியே, ரொம்ப காமெடியா இருக்கும். அதை இன்னொரு நேரம் பாட.
ஷாலினி பாட சொன்னா நான் பாடாம இருப்பேனா? ஓ மகசியா, ஓஹோ மகசியா, நாக்க முக்க நாக்க,
ஓ சக்கலாக்க,
ஓஹோ ரெண்டக்கா.
அட பாவி மனுஷா, நான் நினைச்ச மாதிரி அதே பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. கூட இந்த ஷாலினியும்ல இருக்கா. சூப்பரா இருக்கு ரமேஷ், உங்க டான்ஸும் பாட்டும். இருக்கும் டீ இருக்கும்.
ஷாலு, உன்னோட சிரிப்பும் தான் ரொம்ப அழகா இருந்துச்சு.
ஐயோ ஐயோ, இன்னைக்கு ஆபீஸ்ல டைம் பாஸ் ஆனதே தெரியல. அடியே ஷாலினி, உன்னை சாணி ஆக்காம விட மாட்டேன் டி. எவ அவன் என் பேரை இவ்வளவு மோசமா சொல்றது?
மேனுமா
ம், மேனுமாதான். நீயா? ரமேஷ், உன் வைஃபுக்கு மரியாதை பேசலாம் தெரியாதோ? உனக்கு எதுக்கு டீ கொடுக்கணும் மரியாதை?
மேனுமா, கொஞ்சம் அமைதியா இரு.
இந்த பக்கம் வாயா. அமைதியா இருக்கணுமாம்ல, அமைதியா. ரமேஷ், என்ன நடக்குதுங்க? இது ஆபீஸ் ஆக்கும். ஓஹோ, அப்ப உனக்கு இது ஆபீஸ்னு தெரியலையா? என் புருஷன் கூட கடந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு கிடக்க, என்ன பேசி பேசிட்டு இருக்க? உள்ளத சொன்னா கோவம் வருதோ? ஆபீஸ்ல உட்கார்ந்து வேலை பக்கத்தை விட்டுக்கிட்டு இப்படி அடுத்தவன் புருஷன் கூட உட்கார்ந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? பாட்டுக்கு எச பாட்டு பாடி அப்படியே மயக்கிருவியோ? நானும் இவ்வளவு நாளா சந்தேகப்படாம தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு நான் நேர்ல பாத்துட்டோம்ல, உன்னை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன் டி. என்ன என்கிட்ட உன் வேலையை காட்டலாம்னு பாக்கியோ? நடக்காது டி, ஒரு நாளும் நடக்காது.
ஐயோ, பேசிக்கிட்டே இருந்தவா திடீர்னு அடிச்சிட்டா.
என்னடி முழிக்க? வாய்க்கு வந்தபடி உன் இஷ்டப்படி எல்லாம் பேசுவியோ? எம்மா இப்படி போட்டு அடிக்கால, கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? கேட்கறதுக்கு யாரும் இல்லையாவா? திமிரு பிடிச்சவள. இனி ஒரு நேரம் என்னையும் ரமேஷையும் சேர்த்து வச்சு பேசுன வாய பேத்துருவோம் பத்துக்க.
ஷாலினி, மேனகாவை போட்டு இப்படி அடிச்சு போட்டியே.
பின்ன மரியாதையோட என்கிட்ட பேசினா நான் மரியாதை கொடுப்பேன், மரியாதை இல்லாம பேசினா திருப்பி இப்படிதான் கொடுப்பேன். சந்தேகம் மாம்லா, சந்தேகம். இங்க பாரு, நானும் ரமேஷும் ஒரே காலேஜ், ஒரே கிளாஸ்மேட். காலேஜ் படிக்கும்போது ரமேஷ்க்கு என்ன பிடிச்சிருந்ததா, ஆனா நான் அவனை அண்ணனா தான் பார்த்தேன். இப்ப ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல ஒர்க் பண்றோம். நாங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சுக்க. என்ன ரமேஷ் முழிச்சுக்கிட்டே இருக்கா? நீ உன் வைஃப் கிட்ட சொல்லு.
இங்க பாருடி, ஷாலினி சொன்னதையெல்லாம் கேட்டேல்ல, நானும் அவளும் ஃப்ரெண்ட்ஸ். இனி ஒரு நேரம் இந்த மாதிரி நீ பேசுனேன்னு வச்சுக்க, நானே உன் வாயை உடச்சு எடுத்துருவேன் பாத்துக்க. உன் பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டு நானும் அமைதியா இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? மரியாதையா வீட்டுக்கு போய் சேரு.
ஐயோ, நாம என்ன நினைச்சிட்டு வந்தோம்? இங்க எல்லாமே தலைகீழாலாம் நடக்கு. ஷாலினி, இது நீ வேலை பார்க்கற ஆபீஸ்னால தானே என்ன இப்படி அடிச்சு துவம்சம் பண்ணிட்ட. வீட்டுக்கு வாட்டி உன்னை நான் சட்னி ஆக்கிருவேன்.
என்ன முணங்கிக்கிட்டே இருக்க? கிளம்பு வீட்டுக்கு.
தொப்பி மண்டையா, உனக்கு எப்படி வந்தது புது தைரியம்? என்ன எதிர்த்து பேசுற அளவுக்கு ஆளாயிட்டியே. வீட்டுக்கு வா. எம்மா எம்மம்மா, அவளை பஞ்சராக்கலாம்னு பார்த்தா கடைசியில நம்மள பஞ்சராக்கி விட்டுட்டாளே. எம்மா, வீட்டுல இருந்து கிளம்பும் போது எப்படி மகாராணியா கிளம்புனே, இப்ப காத்து போன பலூன் மாதிரிலாம் இருக்கே. ஐயா.